Hello, praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தெய்வ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தெய்வநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தெய்வ வார்த்தை எரேமியா புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளை, எதையாச்சும் கண்டு பயந்துட்டு இருக்கீங்களா? சிலவங்க சின்ன பிள்ளைங்க வீட்டில் இருக்கும்போது பக்கத்து ரூமுக்குள்ள போக மாட்டாங்க. ஹல்லேலூயா. ஏன்னா பக்கத்து ரூம்ல ஏதோ பூதம் இருக்குன்னு நினைச்சிட்டு தேவ பிள்ளை அப்படி ஒண்ணு நினைக்க கூடாது. அதே மாதிரி பெரியவங்களை பாருங்க, எவ்வளவு வயசானாலும் பயப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. பயப்படு இன்னும் நிறைய பேருக்கு என்னன்னா தேவ பிள்ளை வியாதியை கண்டு பயப்படுவாங்க. வியாதியை கண்டு பயம், இன்னும் பிசாசுகளை கண்டு பயம், அநேக போராட்டத்தை கண்டு பயப்படுறாங்க. ஏன்னா நிறைய பேர் செய்வனை செய்வாங்க, ஏவுதல் பண்ணி விடுறாங்க, நிறைய காரியங்கள் இருக்குது இல்ல. அதே மாதிரி ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? இஸ்ரவேலுக்கு விரோதமா மந்திரம் இல்லை, குறி சொல்லல. அவன் நம்ம ஆண்டவர் பிள்ளைங்களை, ஏசப்பா பிள்ளைங்க எதுக்குமே பயப்படக்கூடாது. ஏன்னா அந்த உலகத்துல ஆண்டவர் சித்தம் இல்லாம நம்ம சரீரத்திலிருந்து ஒரு முடி கூட கீழே விழான்னு சொல்றாரு. அவர் அனுமதி இல்லாம. ஹல்லேலூயா. நமக்கு நமக்கு ஒரு முதலாளி இருக்கிறாரு, ஓனர் இருக்கிறாரு, அவரு தான் ஆண்டவர் ரட்சிக்கிறவங்க இயேசு கிறிஸ்து. நம்ம ஆண்டவருக்கு அனுமதி இல்லாம நம்ம சரீரத்தை யாரும் தொட முடியாது. ஹல்லேலூயா. அதை மட்டும் கவனமா இருங்க. நீங்க இயேசப்பா பிள்ளைன்னு சொல்லிட்டோம் பயந்துட்டே இருக்கக்கூடாது. தேவ பிள்ளைய, கடைசி காலம் வருது. ஹல்லேலூயா. பயப்படுகிறவர் எங்க போறாங்களா? இரண்டாம் அக்கினியில போறாங்களா? இடங்கன்னா அக்கினி கடல்ல கொண்டு ஆண்டவர் போடுறாராம். அதனால நம்ம வாழ்க்கையில பயம் இருக்கணும். எதுக்கு? என்னென்னத்துக்கு பயப்படணும்? பாவத்துக்கு பயப்படணும். யாராச்சும் பாவம் செய்யறாங்களா? அதிக நேரம் கேம் விளையாடுறாங்க, மற்ற பிள்ளைங்களாம் அதிக நேரம் கேம் விளையாடுறாங்கன்னா நீங்க என்ன செய்யணும்? அதுக்கு பயப்படும். ஐயோ அது ஆண்டவருக்கு பிடிக்காது, ரெண்டு கண்ணு என்ன ஆகும்? எல்லாம் சொல்லுவாங்களே பொட்ட கண்ணாயிரும். சின்ன வயசுல இவர் இருபத்தஞ்சு வயசுக்குள்ள அநேக தவறுகள் செஞ்சவங்க குறிப்பிட்ட வயசு ஐம்பது அறுபது ஆனாலும் சில காரியம் அவங்களுக்கு பயங்கரமான வியாதிகள் போராட்டங்கள் வருது. அந்த இருபத்தஞ்சு வயசுக்குள்ள தங்களை காத்து கொண்டவங்க ரொம்ப நார்மலா நைன்டி பர்சன்ட் நார்மலா இருக்காங்க. ஒரு சிலருக்கு சில ப்ராப்ளங்கள் இருக்குது. அதனால நீங்க இளமையா இருக்கிற இந்த நாட்கள்ல நீங்க செய்ய வேண்டியது என்னது? எந்த தவறுக்கும் இடம் கொடுக்க கூடாது. ஹல்லேலூயா. என்னது? கேமுக்கு அடிட்டோ, சினிமாவுக்கு அடிட்டோ, சீரியலுக்கு அடிட்டோ, எதுக்குமே அடிக்கக்கூடாது. அவங்கெல்லாம் செய்யறவங்க நான் செய்யக்கூடாது. நம்ம வீட்டுல சொல்லுவாங்களா, நம்ம அம்மா அப்பா சொல்லுவாங்களே, ஏய் இவங்க எல்லாம் தப்பு பண்ணுவாங்க, இவங்க கூட நீ பேசாத, இவங்க கெட்ட பழக்கம் இவங்க வாழ்க்கையில இருக்குது, இவங்க கூட சேரக்கூடாது அப்படி எல்லாம் சொல்றாங்களா இல்லையா? அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம அப்ப பயப்படணும். ஐயோ அந்த அண்ணா கூட போனா இல்ல அந்த அக்கா கூட அவங்கள தவறான காரியங்கள், அதனால நம்ம அவங்க கூட சேரக்கூடாது. அம்மா அப்பா சொன்னா சரியா தானே இருக்கும். தாய் பேச்சு கேட்காத வவ்வால் தலைகீழ தொங்குவான்னு சொல்லுவாங்களா இல்லையா? அதனால நம்ம யாரு, நம்ம யார் பேச்சையும் கேட்கலன்னா நம்ம எல்லாம் யூத்துல என்ன செய்யறாங்க? நிறைய பேரு கடவுளே சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அப்படி இருக்கவங்களை யார் காப்பாற்ற முடியும்? யாரெல்லாம் காப்பாற்ற முடியும்? வசனத்தை வாசிங்க. நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். ஹல்லேலூயா. நீங்க தேவ பிள்ளையில நீங்க பயப்பட வேண்டியது பாவத்துக்கு.
நிறைய பேர் கெட்ட பழக்கம்லாம் இருக்கும், அதுக்கு நம்ம பயப்படணும். ஆனா மனுஷனுக்கும் மனுஷிகளுக்கும் அதிகாரத்துக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது கடவுள் பார்த்துக்கிடுவார். நம்மளை படைத்த ஆண்டவர் அதெல்லாம் பார்த்துக்கிடுவார். அதை கொண்டு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. நம்ம பயப்பட வேண்டியது என்ன செய்யணும்? அக்கிரமம் செய்யக்கூடாது, அநீதி செய்யக்கூடாது, மற்றவங்களுக்கு பொருள் நம்ம வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது. நமக்கு தேவையானது போதும், நம்ம சம்பாத்தியம் போதும், அடுத்தவங்களுக்கு சம்பாத்தியத்தை அடிச்சு வைக்க கூடாது. நம்மளால முடிஞ்சா நம்ம வேலை செய்யற காசுல இருந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், நல்லது செய்யணும், நன்மை செய்யணும். இதுதான் நம்ம செய்யணும். ஹல்லேலூயா. ஆனா அதை மிஞ்சி தவறு பண்ணும்போது நமக்கு பயம் வருமா இல்லையா? வேதத்துல மோசேன்னு ஒரு தேவ பிள்ளை இருந்தாரு. அவரு ராஜா, அடுத்த அவர் தான் ராஜா. ஆனா என்ன செஞ்சிட்டாருன்னா, ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்கும் போது இவருக்கு ஆட்கள் என்னன்னா, இவங்க ஆட்களை இன்னொரு ஆள் அடிச்சிட்டு இருக்கிறத பார்த்தோம், ஐயோ நம்ம ஆட்களை இவர் அடிச்சிருக்காருன்னு சொல்லி அவர் என்ன செய்யறாரு, ரகசியமா கொன்னு போட்டுட்டாரு. அதனால என்னாச்சு, ராஜ பதவிக்கு போக வேண்டிய அவரு நாற்பது வருஷம் ரிவல்ஸ் எங்க போறாரு, ஆடு மேய்க்க போறாரு. அந்த நாற்பது வருஷம் ஆடு மேய்ச்ச பின்பு தான் ஆண்டவர் என்ன செய்யறாரு, நாற்பது வருஷம் பிறகு இஸ்ரவேல் ஜனங்கள் முப்பது வருஷம் முப்பது முப்பது லட்சம் இஸ்ரவேல் ஜனங்களை நான் வழி நடத்துறதுக்கு அவரை செலெக்ஷன் பண்றாரு ஆண்டவர். இப்ப திருந்தின பிறகு ஹல்லேலூயா. இந்த இந்த நிலைமை நமக்கு தேவையா? அதனால இந்த நாட்கள்ல நம்மகிட்ட எந்த எந்த மனுஷன் எந்த பாவத்தை செஞ்சு போட்டு, யாரும் அக்கிரமம் செய்யறட்டு, யாரும் அநியாயம் சம்பாதிக்கிறது சம்பாதிச்சு போட்டு, ஆனா இயேசுப்பாவை நம்புகிற நம்ம அதை செய்யக்கூடாது. நமக்கு தேவைகள் என்ன, அந்த தேவை உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், எல்லாத்துக்கும் அவ்வளோ ஆடம்பரமா செலவு பண்ணா நமக்கு அது தேவையில்லை. தேவை பிள்ளை, நம்மளால முடிஞ்ச செலவு நம்மளுக்கு என்ன தேவை, குடும்ப தேவைகள், பிள்ளைகளை என்ன படிக்க வைக்கணும், அது என்ன இருந்து என்ன லெவலில் படிக்க வச்சா போதும்னா அது போதும். அதை மிஞ்சி தலையிட்டு நீங்க கடன் பாரத்துக்குள்ளேயோ எதுலையும் நீங்க விழுந்தீங்கன்னா கடன்காரன் உங்க வீட்டுக்கு முன்னால வருவாங்க, உங்களை திட்டுவாங்க, இதெல்லாம் தேவையா? அது இல்லாம தேவையில்லாத நம்ம பிள்ளைங்களுக்கு சம்பாரிச்சு சேர்த்து வைக்கக்கூடிய அந்த காசை நம்மளே குடி போதை பழக்க வழக்கங்கள், கெட்ட போதை பழக்க வழக்கங்களுக்கு நீங்க மாட்டி அடிக்ட் ஆகுனீங்கன்னா அந்த பிள்ளைகளை ஏற்ற வேலை வரும்போது அந்த பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியிருக்கும். அப்ப நீங்க என்ன செய்வீங்க, மற்றவங்கள்ட்ட கையேந்திர சூழ்நிலை வரும். அப்ப எல்லாரும் நாங்க இருக்கிறோம்னு சொல்லவங்க எல்லாம் ஒருவேளை அந்த இடத்த விட்டு மாறி போயிட்டாங்கன்னா யாரு உங்களுக்கு இருப்பாங்க? சின்ன வயசுல இருக்கும்போது எல்லாரும் சொல்லுவாங்க, உங்க பிள்ளைங்களை நாங்க பாத்துக்கணும், உங்க பசங்களை நாங்க பாத்துக்கணும். ஒருவேளை அவங்க இந்த பூமியை விட்டு கடந்து போயிட்டாங்க, சப்போஸ் அவங்க இந்த இடத்துல இருந்து வேற இடத்துல போயிட்டாங்க, நம்ம வேற ஒரு ஜாப் வேலைக்கு போறோம். அப்ப யாரு நம்மளை பாப்பா? நம்ம நம்பினவர்கள்லாம் கைவிட்ட நிலைமை தானே, யாரு பார்க்க முடியும்? அதெல்லாம் முதல் ஆண்டவரை நம்புனா ஆண்டவர் அந்த ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் மனுஷருக்கு கண்கள்ல ஆண்டவர், அதிகாரிகள் கண்கள்ல தயவு கிடைக்க உதவி செய்வார். நம்ம பிள்ளைங்க காரியத்தை நம்ம ஆண்டவர் பார்த்துக்கிடுவாரு. நம்மளும் வேஸ்டா ஒரு ரூபாய் கூட செலவு பண்ண மாட்டோம். எல்லா காசும் நம்ம பிள்ளைங்களுக்குரியது, நம்ம குடும்பத்துக்குரியதுன்னு நல்ல தாயும் தகப்பனுமா நம்ம இருப்போம். நம்ம பிள்ளைகளும் நம்மளை பார்த்து என்ன செய்வாங்க, நம்ம அம்மா அப்பாயை போய் தான் நம்ம இருக்கணும். நம்ம ஒரு முன் உதாரணம், ஒரு எடுத்துக்காட்டு, ஹல்லேலூயா, ஒரு எடுத்துக்காட்டா நம்ம வாழ்ந்த பிள்ளைகளுக்கு நம்ம காமிக்கணும் தேவ பிள்ளைகளே. அதை விட்டு தாய் தகப்பனா இருக்க நம்மளே ஊதாரிகள் சொன்ன மாதிரி தேவையில்லாத செலவு பண்ணிட்டு இருப்போம். நமக்கு தேவை ஒரு பைக்கு தான், அந்த பைக்கு தேவை நம்ம போதும், அதுக்கு பெட்ரோல் போட்டு வண்டி ஓட்டிட்டு போனா போதும். ஆனா நம்ம வாங்குறதோ இரு ஒரு இருபது லட்ச ரூபாய் ஒரு காரை வாங்கிட்டோம், இல்ல ஒரு செகண்ட்ஸ் ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் காரை செகண்ட்ஸ் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் வாங்கிட்டோம். அதை டியூ அடைக்கணுமா இல்லையா? அடைக்கணும்ல. அப்ப நம்ம நமக்கு வருமானம் என்ன? நமக்கு நூறு ரூபா வருமானம், நம்ம வாங்கி வச்சிருக்கிறது ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கி வச்சிருக்கோம். என்னைக்கு அடைப்போம்? குடும்பத்தை நடத்தணும், பிள்ளைகளுக்கு படிப்பை நடத்தணும். அதனால இந்த நாட்கள் தேவ பிள்ளைகளே எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா, சின்ன குண்டு சின்னது சின்னதா தோண்டி தோண்டி பெரிய குண்டை தோண்டி அதுக்குள்ள விழுந்துறாங்க. லாஸ்ட்ல தற்கொலைக்கு நேரம் வேற செல்றாங்க. எவ்வளவு அவமானம் பாத்தீங்களா? கவனமா இருங்க. ஞானம் இல்லாம செஞ்சீங்கன்னா நம்ம பயம் வரும். மத்தவங்கள்ட்ட காசை வாங்கிட்டு நம்ம சும்மா வீட்டுல இருக்க முடியுமா? அவங்களுக்கு கொடுக்காம இருக்க முடியுமா? பயம் வருமா இல்லையா? அதான் ஆண்டவர் வார்த்தையை சொல்றாரு பாருங்க, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன். ஆனா பயம் வர்றதுக்கு நம்மளே காரணமா இருந்துட்டு நான் பயப்பட மாட்டேன், காசை வாங்கிட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? வாங்கினா கொடுத்தா ஆகணும் இல்லையா? இல்லாட்டி ஒரு ப்ராப்பர்ட்டி இருந்தா வித்து கொடுத்துடலாம், இல்ல ஒரு வீடு இருந்தா வித்து கொடுத்துடலாம், ஒரு தோப்பு இருந்தா வித்து கொடுத்துடலாம். ஒண்ணுமே இல்லைன்னா அதை நீங்களே யோசிக்கணும். முதல் யோசிச்சுட்டு ஒரு ஆள்கிட்ட காசு வாங்குறதுக்கு முன்னால இதுக்கு நம்ம எவ்வளவு, நம்ம நூறு ரூபாய் காசு நமக்கு ஒரு ஆள்கிட்ட வாங்கினா நம்மள்ட்ட எவ்வளவு வருமானம் இருக்கணும்? சரி, ரெண்டு நாள் நம்ம ஒரு நாள் நூறு ரூபாய் தான் சேலரினா ரெண்டு நாளுக்குள்ள கொடுத்துடலாம். அதான் அவங்கள்ட்ட பத்தாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் வாங்கி வச்சுட்டீங்கன்னா சரி, இவ்வளவு நாள் கடன் வாங்கிட்டீங்க, பிரச்சனையில மாட்டீங்க, நம்ம பயந்துட்டு இருக்கீங்க. இனி என்ன செய்யணும்? ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஏசப்பா நான் இதுல இருந்து எப்படி விடுதலை வர முடியும்? இந்த உலகத்தை மனுஷன் கேட்டா பயங்கரமான சொல்யூஷன் சொல்லுவாங்க. அவங்க சொல்யூஷன் சொல்றதை பார்த்தா கடைசியில எங்க போய் நிற்போம்? பாதாளத்துக்கு தான் போயிடும். குண்டை தோண்டி நம்மளே படுத்துடணும். எப்படி தற்கொலைக்கு நேரா போயிடுவோம். ஆனா கடவுள்கிட்ட நீங்க நேரா போங்க, ஆண்டவர்கிட்ட அதிகாலை எந்திரிச்சு ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் நல்ல ஒரு மாறுதலை கொடுப்பாரு. இதுல எப்படி அடைச்சு வெளியே வரலாம், ஒரு சொல்யூஷன். யாருக்கிட்டே அதுல அந்த பாரத்துல இருந்தவங்க பயந்து போயிருந்தாங்க பாத்தீங்களா, அப்படிப்பட்டவங்க எப்படி அதுல இருந்து விடுதலை பெற்றாங்க ஆண்டவர் காமிச்சு கொடுப்பாரு. நமக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு திடமான ஒரு நம்பிக்கை கொடுப்பாரு, ஒரு விசுவாசத்தை கொடுப்பாரு. எப்படி நம்ம அதால அடைக்க முடியும், எதுக்கு நம்ம சாகணும், ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார், நம்பிக்கை கொடுப்பாரு. இந்த பயந்தாங்குழிங்க, முட்டாளுங்க, பைத்தியக்காரங்கன்னு சொன்ன மாதிரி பயந்து போய் இருக்கிறவங்க தான் தற்கொலை பண்ணுவாங்க. ஆனா ஆண்டவர் பிள்ளைகள், இந்த உலகத்துல தேவ பிள்ளைகளை எல்லா ஆபத்து நாச மோசங்கள்லாம் வருது. ஏன் நம்ம இன்னும் உயிரோடு தானே இருக்கிறோம். உயிரோடு இருக்கிற வரை கண்டிப்பா நம்பிக்கை இருக்கணும், நூத்துக்கு நூறு விசுவாசம் ஃபெய்த் இருக்கணும். நம்மளால முடியும், நம்ம இது கொடுத்து முடிப்போம், நல்லா முடியும். அதுக்கு நம்ம ஓடுறது கூட ஊரை விட்டு ஓடலாம் கூடாது. ஹல்லேலூயா. கடவுள் ஆண்டு உதவி செய்வார் தேவ பிள்ளைகளை. எவ்வளவு பெரிய தொழிலதிபரை பாருங்க, சின்ன முதலீடு போட்டு பெரிய பெரிய கம்பெனிஸ் ஒரு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடின்னு வச்சிருக்காங்க. பெரிய சின்ன தொழில் தான் தொடங்குறாங்க. ஏன்? அவங்க ஃபெய்த், அவங்க கடவுள் மேல நம்பிக்கையும் விசுவாசம் அவங்க மேல. அதான் நீங்களும் ஆண்டவர் நம்பிக்கையா இருங்க. ஆண்டவர் நூற்று நூறு உங்க வாழ்க்கையில எந்த பயத்துக்கும் ஆண்டவர் அலோட் பண்ணவே மாட்டார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றதை மட்டும் புரிஞ்சுங்க. நீங்க நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படி. நீங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க. உங்களை காக்குறதுக்கு மனுஷனை மட்டும் என் பேக்ரவுண்ட் அவங்க இருக்கிறாங்க, இவங்க இருக்கிறாங்க, அந்த கவர்மெண்ட் அதிகாரி இருக்கிறாரு, இந்த எம்எல்ஏ இருக்கிறாரு, எம்பி இருக்கிறாரு, முதலமைச்சர் இருக்க, பிஏ இருக்கிறாரு, அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்க. மனுஷனை மட்டும் நம்பாதீங்க. ஏன்னா அவங்க எப்போ காலை வாரி விடுவாங்கன்னே தெரியாது. ஹல்லேலூயா. கர்த்தர் மேல் பற்றுதலா இருங்க, ஆண்டவர் மேல் பற்றுதலா இருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், வழி நடத்துவார். இந்த தேவ சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னீரே. இந்த அருமையான வேளையில் இந்த தேவ பிள்ளைகள் இந்த செய்தியை பார்த்து கேட்டு ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் வாழ்க்கையிலும் எப்பேற்பட்ட பயங்கள் இருந்தாலும் அந்த பயத்தின் ஆவியிலிருந்து ஒரு முழுமையான ஒரு விடுதலை கொடுத்து ஆண்டவர் சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை கொடுத்து ஆண்டவரே அவங்க சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு இருக்க அவங்க உதவி செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, அல்லேலூயா.